ವಂದನೆಗಳು. ಈ ಒಂದು ಕಾರ್ಯಕ್ರಮವನ್ನು ಲಿಲ್ಲಿ ಪುಷ್ಪರಾಜ್ ಪುಷ್ಪರಾಣಿ ಅವರು ನೂರು ವರ್ಷ ಮುಗಿಸಿ ನೂರ ಒಂದನೇ ವರ್ಷಕ್ಕೆ ಕಾಲಿಟ್ಟಿದ್ದಾರೆ. ಈ ವಯಸ್ಸು ನಮ್ಗೆಲ್ಲರಿಗೂ ಬರುತ್ತೋ ಇಲ್ವೋ ಗೊತ್ತಿಲ್ಲ, ಆಯ್ತಾ? ಈಗಲೂ ಆ ಅಜ್ಜಿ ಹಾಡು ಹೇಳ್ತಾ ಇದ್ರೆ ನಮ್ಗೆ ತುಂಬ ಖುಷಿ ಆಗ್ತಾ ಇದೆ. ಹಾಂ, ಚೆನ್ನಾಗಿ ಕಣ್ಣು ಕಾಣಿಸುತ್ತೆ, ಕಿವಿ ಕೇಳಿಸುತ್ತೆ, ನಡ್ಕೊಂಡು ಬರ್ತಾ ಇದ್ದಾರೆ. ಹಾಂ, ಈ ಆಯಸ್ಸು ನಮಗೆ ಬರುತ್ತೋ ಇಲ್ವೋ ಗೊತ್ತಿಲ್ಲ. ಇನ್ನೂ ಅಜ್ಜಿಯವರು ಇನ್ನೂ ಒಂದು ಆಯುರ್ವಯಸ್ಸ ಬದುಕಲಿ ಅಂತ ನಾನು ಅವ್ರಿಗೆ ಆಶೀರ್ವಾದ ಮಾಡ್ತೀನಿ. ಜೈ ಹಿಂದ್, ಜೈ ಕರ್ನಾಟಕ.
எல்லாருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தாயார் ஹண்ட்ரட் இயர்ஸ்ன்றது அவங்களுடைய காலத்தில் நம்ம வாழ்றன்றது ரொம்ப பெருமையாக இருக்குது. ஸோ அவங்களுக்கு பிள்ளைகள், மருமக பிள்ளைகள், பேர பிள்ளைகள் நிறைய பேர் இருப்பாங்க. பட் இருந்தாலும் அவங்களுக்கு வாழ்த்துறதுக்கு நமக்கு வயசு இல்லை. அதனால் ஜஸ்ட் அவங்கள நம்ம வணங்குறது. ஸோ இன்னும் கடவுளை அம்மாவுக்கு இன்னும் ஆயுசு நிறைய கொடுக்கணும். இன்னும் நிறைய அவங்க நிறைய பாடுறாங்களே, இப்பவே பாடுறாங்களே, அதுவே போதுமே. ஸோ இருந்தாலும் பாடுறாங்க. இன்னும் பிள்ளைகளுக்கு பிள்ளைகள் சந்ததிகளை நிறைய பார்க்கணும். அதுக்காக நான் Congress Kolar district K P C C social justice டிபார்ட்மெண்ட்டுடைய president, Kolar district மைனாரிட்டியினுடைய பிரசிடெண்ட்டாக இருக்கிறேன். என்னுடைய சார்பாக அம்மாவுக்கு வாழ்த்துக்கள். அதே போல் இங்கே வந்து பேசி அமர்ந்த உருகம் சப் இன்ஸ்பெக்டர் கோனப்ப ரெட்டி சார் அவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்ளுகிறேன். அதே போல் பிஜேபி மோர்ச்சா கோலார் தாலுக் பிரசிடென்ட் ரவி சாருக்கும் மற்ற என்னுடைய சகோதரர் நண்பர் கிருஷ்ணமூர்த்தி சார் அவருக்கும், வெற்றி பிரஸ் மீடியா வெற்றி சார் மற்ற எல்லாருக்கும் இங்கே கூடியிருக்கும் ஒவ்வொருவருக்கும் நான் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அவர்களுடைய காலம் பொற்காலம். இனி அந்த காலத்துக்குள்ள நம்மெல்லாம் கோனப்ப ரெட்டி சார் சொன்ன மாதிரி நம்மெல்லாம் போகிறோமோ இல்லையோ, ஆனால் அவங்கள நினைச்சு நம்ம போவோம்னு நம்மளுக்கு ஒரு நம்பிக்கை உண்டாக்கி நம்ம வாழ்வோம். பிறருக்கு தீங்கு செய்யாமல் ஹண்ட்ரட் இயர்ஸ் வாழுறாங்கனாக்கா அவங்க வெரி கிளீன் ஷீட்டுன்றது அர்த்தம். ஸோ அப்போ அப்படிதான் ஹண்ட்ரட் இயர்ஸ் வாழ முடியும். நல்ல ஃபுட்டு அப்போ இருந்தாலும் பிறருக்கு கெட்டது செய்யாமல் பிறருக்கு உதவி செய்து ஒரு ஹண்ட்ரட் இயர்ஸ்க்குள்ளே வராங்கனாக்கா கிறிஸ்துவனுடைய அன்பு அவரை பற்றி கொண்டு இருக்கிறது. கிறிஸ்துக்காக அவங்க இன்று இன்றைக்கு கூட ஓடுறாங்க. இன்றைக்கு கூட அருமையான பாடலை பாடினாங்க. இன்னும் ஆயுசு நானும் கூட நம்பிக்கை டிவியில் பாடுறேன், நம்பிக்கை டிவியில் எவ்ரி தர்ஸ்டே நான் வரேன், பாடுறேன். பட்டு அது அம்மா பாடும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஸோ அதை விட ஒரு பெரிய அனுபவம் இல்லை. இந்த வாய்ப்பை கொடுத்த இந்த குடும்பத்தாருக்கும் மற்றும் அன்பு சகோதரிகளுக்கு யாவருக்கும் என்னுடைய சார்பாகவும் என்னை சார்ந்து இருக்கிற காங்கிரஸ் கட்சியின் சார்பாகவும் நான் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
கூடியிருக்கும் அருமை பெரியவர்களே, தாய்மார்களே மற்றும் வாலிப சகோதரர்களே மற்றும் போதகர் ஐயா அவர்களே, வட்டார பஞ்சாயத்து தலைவர் திரு யேசுதாதம் அவர்களே மற்றும் அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்வது, இன்று இப்போது நம் முன்னாலே தோன்றிருக்கும் தாயார் திருமதி லில்லி புஷ்பராணி அவர்கள் இந்த தங்கவயல் சரித்திரத்திலே ஒரு சிறந்த இடம் பிடித்துள்ளார் என்பதை உங்களுக்கு நினைவு நினைவுபடுத்திக் கொள்கிறோம். அதாவது எத்தனையோ தங்கவயலிலே லட்சக்கணக்கான தாய்மார்கள் உள்ளார்கள். இந்த தாயாரின் சிறப்பானது நம்முடைய நாட்டிற்காக சுதந்திரத்திற்காக போராடி இன்றைக்கு சுதந்திர தியாகி என்ற பட்டத்துடன் வாழ்ந்து இன்றைக்கு நூறாண்டு அவர் கடந்து வந்திருப்பது இந்த தங்கவயல் மக்களுக்கு மட்டுமல்ல, இந்த குடும்பத்தினருக்கும் ஒரு பெரிய கௌரவமான ஒரு கடவுளின் அற்புத கடவுளின் ஆசியும் அருளும் இந்த குடும்பத்திற்கும் அந்த அம்மையாருக்கும் கிடைத்து இன்னும் மென்மேலும் அந்த அம்மையாருக்கு கடவுள் ஆசியால் பல ஆண்டுகள் வாழ அவருக்கு ஆயுளும் ஆசியும் கொடுத்து இந்த குடும்பத்திற்கு இந்த நிகழ்ச்சியை ஏற்படுத்தி கொடுத்தமைக்காக நன்றி வணக்கத்தை கூறிக்கொண்டு என்னுடைய உரை முடித்துக் கொள்கிறேன்.
Thank you.
இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, ஒரு நிமிஷம்.
அங்க பாருங்கம்மா.
மகிழ்ச்சியான நாளில இந்த கூடுகையை ஏதோ ஒரு கிறிஸ்தவர்களுடைய கூடுகையாக, வெறும் ஒரு ஆன்மீக கூடுமைய கூடுகையாக இல்லாதபடி, ஒரு நூறு ஆண்டுகள் வாழ்ந்தது மட்டுமில்லாதபடி சமுதாயத்தில மிக பொருளுள்ள பயனுள்ள ஒரு சுதந்திர போராட்டத்தில பங்கேற்ற ஒரு தியாகியினுடைய மனைவியாக அவருடைய அனுபவங்களை தாங்கி இருக்கிற சாட்சியாக விளங்குகிற அவருடைய பிறந்த நாள் இந்த கொண்டாட்டம் சமுதாயத்தினுடைய கொண்டாட்டம் என்பதை வெளிப்படுத்தும்படியாக அருமையான காவல்துறையை சார்ந்தவர்கள், சிறுபான்மையின நலத்துறையை சார்ந்தவர்கள், பிற கட்சிகளை சார்ந்தவர்கள், பல்வேறு துறைகளை சார்ந்த தோழர்கள், அருகில் இருக்கிற மக்கள் என அனைவரும் பங்கேற்று இருப்பது மிகுந்த மகிழ்ச்சியும், அம்மாவுடைய பிறந்த நாள், அம்மாவுடைய வாழ்வு இந்த குடும்பத்திற்கு மட்டுமல்ல இந்த சமுதாயத்திற்கு பயனுள்ளது என்பதை வெளிப்படுத்தும்படியாக நான் ஒரு சிறிய கூடுகையாக இந்த கூடுகையை வைத்திருக்கிறோம். கடவுளுக்கு நன்றி சொல்வது மிக மிக அவசியம்.
அருமையான அண்ணன் அவர்கள் சொன்னதை போல ஒரு தூய்மையான ஒரு வாழ்வு, அதுதான் அவர்களை இந்த நூறாண்டு கால வாழ்வுக்குள்ளாக வழிநடத்தி இருக்கிறது. இன்னைக்கு கூட அவங்க கண்ணாடி போடாம பைபிள் படிக்கிறாங்க, கண்ணாடி போடாம எல்லாத்தையும் படிக்கிறாங்க. பெரிய விஷயம். எனக்கே ரெண்டு ரெண்டா தெரியுது. கடவுளுக்கு நன்றி சொல்வது மிக மிக அவசியம். கண்களை மூடி கடவுளை நோக்கி பார்ப்போம். நமது மத்தியில் இருக்கிற திருமதி ரம்யா அவர்கள் நமக்காக ஜெபத்தை ஏறெடுப்பார்கள்.
என்னில் அடங்கா நன்மை தேடும் நான் இயேசுராஜனே எனக்கான நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, இந்த விசேஷித்த நாளிலுமாய் முக்கியமாக அம்மாவை உம்முடைய பாதத்துல ஒப்படைக்கிறோம். அப்பா, நீர் அவரை தெரிந்து கொண்டு தாயின் கருவில் உருவாகும் முன்னமேயாக இன்னுமாய் அந்த குடும்ப வாழ்க்கையிலுமாய் நீர் கூட நின்று அவங்களுக்கு கிருபையா இருந்து பிள்ளைகளையுமாய் பேர பிள்ளைகளையுமாய் காணத்தக்கதான கிருபைகளை நீர் பாராட்டினீர். நன்றிகளை செலுத்துகிறோம். இந்த நூறாவது ஆண்டிலும் நிறைவு பெற கிருபை செய்திருக்கிறேன், நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. ஆஹ் இன்னும் இவ்வளவாய் ஆரோக்கியமாய் எங்களுக்கு சாட்சியாய் அவர்களை முன்னிறுத்தியிருக்கிறீர், அதற்காகவும் நன்றிகளை ஏறெடுக்கிறோம். இன்னும் பல ஆண்டுகள் அவர்கள் நல்ல ஆரோக்கியத்துடன் கா வாழ, மற்றவர்களுக்கு ஒரு நல் வழிகாட்டியாக இருக்க, இந்த சாட்சியுள்ள வாழ்க்கையை நாங்கள் அவர்கள்கிட்ட இருந்து கற்றுக்கொண்டு, நாங்கள் நல்ல விஷயங்களை கற்றுக்கொண்டு அவர்களிடத்திலிருந்து நாங்கள் வாழ எங்களுக்கு உதவி செய்யுங்க. தொடர்ந்து இந்த நிகழ்ச்சியை நீங்கள் ஆசீர்வதித்து தாங்க. ஒவ்வொருத்தரையுமாய் நீங்க கொண்டு வந்து சேர்த்தருளுங்க. நீரே ஆசீர்வதியும் காத்துக்கொள்ளும் வழி நடத்தும் ஆண்டவர் மீட்பருமாகி நாதன் இயேசு கிறிஸ்துவின் மூலமே ஜெபிக்கிற நல்ல பிதாவே.
பிள்ளைகளாக இணைந்து ஒரு சிறப்பு பாடலை பாடுவார்கள் கடவுளுடைய திருப்பெயர் மாட்சிமைக்காக.
என் ஆண்டவரை தொழுதேற்று இந்நாள் வரை அன்பு வைத்தாதரித்த உன் ஆண்டவரை தொழுதேற்று. தன்றிடும் மான்றோர் பூதலத்துள்ளோர் சாற்றுத கரிய தன்மையுள்ள போற்றிடுமானோ பூதலத்துள்ளோர் சாற்றுத கரிய தன்மையுள்ள ஆத்துமமே என் முழு உள்ளமே உன் ஆண்டவரை தொழு.
நாம் அவர்களை வாழ்த்த முடியாது, வாழ்த்தக்கூடிய அளவிற்கு நமக்கு தகுதி இல்லை. நம்மை விட அவர்கள் மேலானவர்கள். அவர்களை வணங்கிக் கொள்ளலாம். ஆனால் அதுவும் வந்து பாத்தீங்கன்னா கிறிஸ்தவர்களாக நாம் கடவுளை தவிர பெரிய அளவிற்கு மனிதர்களை வணங்க முடியாது. அவர்களை மதிக்கலாம். அதே சமயத்துல மதிப்பது, வணங்குவது, பாராட்டுவது இவை எல்லாவற்றையும் விட இது ஒரு சிறந்த கொண்டாட்டம். இந்த கொண்டாட்டத்தினுடைய மையமாக விளங்குகிற இந்த கேக்க அம்மா அவர்கள் வெட்டுவாங்க. அதற்காக நாம் அனைவரும் எழுந்து நிற்போம். அம்மா
Happy birthday to you. Happy birthday, dear Aya. Happy birthday to you.
கால சொல் போல் காரியோ, தண்ணீரை போல் வாடியோ, காணாவை போலேயோ பொய்யோ, வாலிபமும் மறையோ, சீலமெல்லாம் குறையோ, மண்ணில் வாழ்வொன்றோ நிற்க மாட்டாரு.
தீபாவளி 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 நீ தாண்டி.
ஆரம்பிக்கலாங்களா?
S M Music.
தரம் என்றும் நிரந்தரம், தரம் என்றும் நிரந்தரம், தரம் என்றும் நிரந்தரம். வாங்க.